ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எங்கிட்ட ஒரு சின்ன diamond இருக்குது. இது பட்டதிட்டாத diamond, இயற்கையாகவே கிடைத்த diamond. பளிங்கு கல் மாதிரி இருக்குது. ஆனால் இதில் பாருங்கள், அஞ்சு அந்த diamond வெட்டு இருக்குது, அஞ்சு முகப்பு கொண்ட வெட்டு இருக்குது. இதில் அஞ்சு முக்கோண வடிவில் அந்த அமைப்பு இருக்குது. இது பட்டே திட்டம் இல்லை, ஆனால் இயற்கையாகவே அஞ்சு முகங்கள் கொண்ட. அதே மாதிரி அப்படியே கீழுக்கு அதே நேர்கோட்டில் வந்து கீழுக்கும் அதே மாதிரி diamond வெட்டு இருக்குது. நாலு மூளை வெட்டு இருக்குது கீழுக்கு, மேலுக்கு வந்து அஞ்சு மூளை வெட்டு இருக்குது. இது கொஞ்சம் ஒளிரும் தன்மை கூடியது. பாருங்கள், வெளிச்சம் ஊடுருவுது, ஒளிரக்கூடியது. இந்த கல் தேவையான ஆட்கள் எங்களோட கான்டாக்ட் பண்ணலாம் நம்பருக்கு, மறக்காமல்.